ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இன்னைக்கு வாசி யோகத்தில் வாசி எப்படி வசமாகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு சிந்திக்கலாம். ஆத்ம திருப்தி அப்படிங்கிற ஒன்று தான் ஒவ்வொரு மனிதனும் நம்ம தேடிட்டு இருக்கிறோம். இந்த ஆத்ம திருப்தி ஏற்படும் பொழுது வாசி வசமாகும். அப்போ ஆத்மா எப்படி திருப்தி அடையும்? ஆத்மாவுக்குன்னு ஒரு நீதி இருக்கு. யாரெல்லாம் ஆத்மாவை பற்றி சிந்திக்கிறாங்களோ, ஆத்மானா என்னன்னு தேடுறாங்களோ, அவங்களுக்கு இந்த ஆத்ம திருப்தி தெரிஞ்சுக்கலாம். மனிதனுடைய நோக்கமே கடவுள் அடையணும். அப்போ அந்த கடவுள் அடையிறதுக்கு சித்தர்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு யோக முறை கொடுத்துருக்காங்க. அதுதான் வாசி யோகம். அப்போ அந்த வாசி தினசரி நாம் பண்ணுறோம். ஆனால் அந்த ஆத்மா திருப்தி அடைய மாட்டேங்குது. ஒரு 10 நிமிஷம், ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம் நம்ம வாசி பண்ணுறோம். அந்த நேரத்துக்கு நல்லா இருக்கு. மீண்டும் நம்ம இயற்கையான வாழ்க்கையில் திரும்பும் பொழுது பல விதமான சூழ்நிலையில் நம்முடைய ஆத்மா குழப்பத்திலையும் தேவையில்லாத ஒரு கவலையிலையும் இயங்கிட்டு இருக்கு. அப்போ இந்த ஆத்மா எப்போ திருப்தி அடையும், எப்படி திருப்தி அடையும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். எப்பவுமே ஆத்மா கொடுக்கறதுல திருப்தி ஏற்படுமா, இல்லை வாங்கறதுல திருப்தி ஏற்படுமா? இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும். கடவுள் நம்ம கிட்ட கொடுக்கறதுக்காக வந்திருக்காரா, இல்லை நம்ம கிட்ட இருந்து ஏதாவது அவர் எதிர்பார்க்கிறாரா? கடவுளுடைய ஒரு மிகச்சிறந்த பாக்கியம் அவருடைய அருள், அவரே நமக்குள்ள இருக்கிறது தான் ஆத்மா. கடவுள் வேற, ஆத்மா வேற இல்லை. ஆத்மாவை நீங்க புரிஞ்சிட்டீங்க, ஆத்மாவை நீங்க தெரிஞ்சிட்டீங்கன்னா நீங்க கடவுள் அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கு தான் வாசி யோகம் நம்ம செய்யறோம். அப்போ இந்த ஆத்ம திருப்தி எப்போ ஏற்படும்னா, கடவுள் எப்போ மகிழ்ச்சி அடைவார்னா, இந்த பூமியை சொர்க்கமாக மாற்றும் போது. இந்த பூமியில் இருக்கிற எல்லா உயிர்களையும் படைச்சு அதுக்கு தேவையானதை அளவில்லாமல் கொடுக்குறாரே இல்லையா, அதுதான் கடவுளுக்கு திருப்தி. அப்போ நம்ம யாரு? அந்த அம்சம்தான், கடவுளுடைய அம்சம்தான் நம்ம. அந்த அம்சமாக இருக்கக்கூடியது தான் ஆத்மா.
நம்ம கடவுளா வாழ்ந்திட்டு இருக்கிறோம் அப்படின்னா நீங்க ஆத்மாவோட இணைஞ்சிருக்கிறீங்கன்னு அர்த்தம். கடவுளை விட்டு நீங்க நீங்கிட்டீங்கன்னா நீங்க ஆத்மாவை உணரல, ஆத்மாவோட அந்த டைம்ல உங்களால வந்து இருக்க முடியல. தர்மம்னு ஒன்று இருக்கு, அதர்மம்னு ஒன்று இருக்கு. தர்மம் செய்யும் பொழுது மட்டும்தான் உங்களுடைய ஆத்மா திருப்தி அடையும். நீங்க அதர்மத்தில் இருக்கும் பொழுது ஆத்மா திருப்தி இருக்காது. இதுதாங்க சூட்சுமம். வாசியோகம் பண்ணினா மட்டும்தான் ஆத்மாவை பத்தி நம்ம சிந்திக்க முடியும், ஆத்மாவோட இணைய முடியும். நீங்க தானம் தர்மம்னு இருக்கு. நிறைய நாம வந்து தான தர்மங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம், ஆனாலும் ஆத்மா வந்து திருப்தி அடையல, ஏதாவது ஒரு சஞ்சலத்திலேயே இயங்கிட்டு இருக்குது. அப்ப அதுக்கு என்ன காரணம்? தர்மம் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்க ஆத்மாவுக்கு திருப்தி. வெறும் காசு பணத்தை பொருளை கொடுக்கறது மட்டும் தர்மம் இல்லை. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல் எல்லாத்துலேயுமே தர்மம் இருக்கணும். அந்த தர்மம் தான் தலை காக்கும். சில நேரத்தில் நாம தர்மம் செய்யற மாதிரி நினைச்சிட்டு இருப்போம், ஆனால் அது உண்மையிலேயே தர்மம் இல்லை. தர்மம்ங்கிறது அதை செஞ்சா அடுத்த கணம், அடுத்த வினாடி உங்க ஆத்மா திருப்தி அடையும். அதுதாங்க உண்மையான தர்மம். ஒருத்தர் கேட்டு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அது தர்மம் இல்லை. நாம நினைச்சுக்குவோம், நான் ஒரு புண்ணியம் பண்ணிட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஸோ அது வந்து 100% தர்மமாகாது. அவங்க கேட்குறாங்க, நம்ம கொடுக்குறோம், அவ்வளோதான். வாசி யோகத்துல தர்மம்னா என்ன? எதிர்பார்க்காம கொடுக்கறது தர்மம். எந்த விதமான பிரதிபலனும் இல்லாம அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற அந்த ஆத்மா சொல்லும் பொழுது நீங்க கொடுக்குறீங்க பாத்தீங்களா, இதுதான் தர்மம். வாசி எப்ப வசப்படும்னா நீங்க தர்மம் செய்யணும். இந்த பூமியில விளைச்சல் வந்து கடவுள் கொடுத்துட்டே இருக்காரு, நம்ம அறுவடை பண்ணிட்டே இருக்கிறோம். இது வந்து நமக்கு உயிர் வாழ்றதுக்கு தேவையான ஒரு விளைச்சல். இந்த மனசு ஆத்மாவும் திருப்தி அடையிறதுக்கான விளைச்சல் எது, எதை நாம வந்து இந்த பூமியில விதைக்கணும் அப்படிங்கிறது தான் ரகசியம்.
அப்ப எதை விதைக்கலாம்? எதை விதைச்சா இந்த ஆத்மா திருப்தி அடையும்? உடலுக்கு திருப்தி உணவு, அது கடவுள் கொடுத்துட்டாரு. ஆத்ம திருப்தின்னு ஒன்று இருக்கே இல்லையா? கடவுள் நம்ம கிட்ட எதிர்பார்த்திட்டு நமக்கான தேவைகளை கொடுத்தாரா, இல்லை எதிரே பாராம இந்த மனிதனும் மற்ற ஜீவராசிகளும் எல்லா உயிர்களும் சந்தோஷமா இன்புற்று வாழணுங்கிறதுக்காக படைச்சாரா? எது உண்மை? அப்ப கடவுள் நம்ம கிட்ட எதையும் எதிர்பார்க்கல, அவர் தான் எதிர்பார்த்தாரு. நான் படைக்கக்கூடிய படைப்புகள் எல்லாம் தூய்மையானது, எல்லாம் புண்ணியமானது, அது எனக்கு நன்றி உணர்வோடு இருக்குமா, இருக்கணும் அப்படின்னு தான் கடவுள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். ஏன்னா கடவுளுடைய அம்சம் நம்ம கிட்ட இருக்கு. கடவுள் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்க மாட்டார். படைச்ச அத்தனைக்கும் பொறுப்பேற்றுக்குவார். அத்தனையுடைய வாழ்க்கைக்கு தேவையான பாக்கியங்களை கொட்டி கொடுத்திட்டு இருக்கார். அப்ப நாம எப்படி கடவுள் தன்மையா மாறுறது? அதுதாங்க ஆத்ம திருப்தி. எப்ப வாசி வசமாக அப்படின்னா நீங்க கடவுள் தன்மையா மாறணும். அதுக்கு தர்மம் தான் தலை சிறந்தது. நீங்க ஒருத்தர்கிட்ட ஒரு 4 வார்த்தை நல்ல வார்த்தையை பேசுறீங்கன்னா அது தர்மம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்க கற்றுக் கொடுத்தீங்கன்னா அது தர்மம். உங்களால அவங்களுடைய சூழ்நிலையை உணர்ந்து பொருளாதார ரீதியாக நீங்க அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணீங்கன்னா அது மிகப்பெரிய தர்மம். அப்ப கேட்டு கொடுக்காததுக்கு முன்னாடியே நம்ம தர்ம சிந்தனைங்கிறது, தர்மம்ங்கிறது எதிர்பார்க்காம செய்யறது தர்மம். தானம்ங்கிறது ஒருத்தர் கேட்டு நம்ம கொடுக்குறோம், அது தானம். ஸோ அது வந்து செய்யலாம், பட் அதுக்கு வந்து முக்கியத்துவம் இல்லை, தர்மத்துக்கு மட்டும்தான். தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும். அப்ப என்ன அப்படின்னா, நீங்க தர்மம் செய்யும் பொழுது மட்டும்தான் இந்த ஆத்மா குளிருது. இவ்வளவு பேரானந்தம். அந்த பேரானந்தம் வாசியை வசப்படுத்தி கொடுக்கும். நீங்க வாசி யோகத்துல நிறைய நான் வந்து முயற்சி பண்றேங்க, நிறைய நான் வந்து பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு வந்து ஆத்மா வந்து திருப்தி அடைய மாட்டேங்குது. வாசி யோகம் பண்ண அந்த ஒரு ஃபீல் எனக்கு வரமாட்டேங்குது, ஒரு ஆனந்தம், ஒரு பேரானந்த நிலை எனக்கு வரல. எப்படிங்க வரும்? வாசி பண்றதே நம்ம தர்மனா மாறுறதுக்கு தான். பார்க்கறதெல்லாம் கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு, அத்தனையும் நம்ம அனுபவிக்கிறோம். எதுக்காக? இத்தனை பாக்கியங்களையும் கொடுத்த கடவுள் என்கிட்ட எதையும் எதிர்பார்க்கல. அவர் தர்மனா இருக்கார், தர்மவானா எனக்கு இவ்வளையும் பண்றாரு. அப்ப நான் எப்படி இருக்கணும்? அவனுடைய பாதையில் தான் நான் இருக்கணும். இந்த பாதை தான் வாசி வசமாகறதுக்கான நுழைவாயில். உங்களால முடிஞ்சது தர்மம் பண்ணுங்க. நீங்க தர்மம் செய்ய செய்யத்தான் வாசி வசமாகும்.
வெளியே மேலே ஏற்றி பிடிச்சி நான் உட்காந்து வாசி அடிக்கிறேன், அடிங்க, நல்லது தான். அப்படி அடித்தா தான் தர்ம சிந்தனையும் வரும். ஏன்னா அந்த ரெண்டு கண்மணியும் ஆக்டிவேட் ஆகும். மூன்றாம் கண் வந்து விழிப்படையணும் அப்படின்னா வாசி பண்ணணும். வாசி பண்ண பண்ணத்தான் தர்ம சிந்தனையே வரும். நீங்கள் தர்மம் பண்ணாமல் வாசி வசமாகாது. ஏதாவது ஒரு வகையில், ஒரு பொருளாகவோ இல்லை ஒரு செயலாகவோ உடல் உழைப்பாலேயோ இல்லை உங்களுடைய மன சிந்தனையினாலேயோ ஏதோ ஒரு வகையில் தேவையானவங்களுக்கு மட்டும் தர்மம் பண்ணுங்க. அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தெரியும், உங்கள் ஆத்மாவும் அதை சொல்லும், இவங்களுக்கு இதை பண்ணலான்னு சொல்லும். உங்களை சுற்றியுமே தர்மம் செய்யறதுக்கான சூழ்நிலையை கடவுள் கொடுத்துட்டே தான் இருப்பார். நீங்கள் விழிப்பு நிலையில் இருந்தீங்கன்னா அது அந்த வாய்ப்பு கிடைக்கும். எடுத்த உடனே நான் எல்லாத்துக்கும் போய் நான் என்னுடைய பணம் காசெல்லாம் நான் கொடுத்து தர்மம் பண்ணுறேன் முடியாது. அந்த சூழ்நிலையை அமைச்சு தர மாட்டார். தர்மம் பண்ணுறதுக்கே நாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்போ எப்படி பிரார்த்தனை பண்ணிக்கணும்? இறைவா, நான் தர்மம் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடு, நான் புண்ணியவானா மாறணும், எனக்கு வாசி யோகம் வசப்படணும், சித்தர்கள் அடைஞ்ச அந்த ஞான நிலையை நான் அடையணும், எனக்கு அதுக்கான பாக்கியத்தையும் அதுக்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் எனக்கு அமைச்சு கொடுங்கன்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. வாசி எப்போ வசமாகும்னா நீங்கள் தர்மம் பண்ணணும். இந்த பூமியில விளைக்கக்கூடிய எல்லா விளைச்சல்களும் கடவுள் தர்மமாக கொடுத்தது தான். ஆகாயமாக இருக்கட்டும், நீராக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், நிலமாக இருக்கட்டும், நெருப்பாக இருக்கட்டும், எல்லாமே தர்மம். நீங்கள் அதுக்காக எந்த விதமான உழைப்பும் உங்களுக்கு இல்லை. அதான் தர்மவான். அப்போ நாம் அந்த பூமியில எதை விதைக்கணும்? தர்மத்தை விதைக்கணும். எப்படி விதைக்கலாம்? இப்போ நான் சொன்ன மாதிரி தான், காசாகவோ பணமாகவோ மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ எண்ணங்களாலோ உங்களுடைய ஒரு ஞானத்தை கொடுத்தீங்க அப்படின்னா இது தர்மம். நீங்கள் வாசியோகம் செய்ய செய்ய மட்டும்தான் தர்ம சிந்தனை ஓங்கும். அப்போ அந்த தர்மத்தை தான் நாம் முதல்ல கையில் எடுக்கணும். வாசி யோகிகள் அப்படின்னாவே யார் அப்படின்னா தனக்கு கிடைச்ச ஞானத்தை மற்றவங்களுக்கு பகிர்றவங்க தான். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்கு அந்த ஒரு பாக்கியத்தை சொல்லுவாங்க. சித்தர்கள் ஏன் வந்து இந்த வாசியோக முறை வந்து காலத்துக்கு அழியாமல் ஓலைச்சுவடியில் குறிப்பிட்டு போயிருக்காங்க? தர்மம் நமக்கு அவங்க போட்ட பிச்சை. அப்போ நாம் எப்படி இருக்கணும்? தர்ம சிந்தனையோடு இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் தர்மம் பண்ணுங்க, வாசி உங்களுக்கு அழகாக வசமாகும். ஆத்ம திருப்திங்கிறது கொடுக்கறதுல தான் இருக்குது, வாங்குறதுல இல்லை. கொடுக்கறதுக்கு உங்கள்கிட்ட கோடிக்கணக்கான பாக்கியங்கள் கடவுள் கொடுத்துருக்காரு. வெறும் காசு பணத்தை மட்டும் கொடுக்கறதுக்காக இல்லை, மனசு அழகாக கொடுத்துருக்காரு. அந்த மனசில் வரக்கூடிய அந்த ஒரு விருப்பத்தை, அந்த நன்மையான அந்த ஒரு செய்தியை மற்றவங்களுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அது புண்ணியம், அது தர்மத்தில் சேரும்.
சரிங்க, சிந்திச்சு பாருங்க. ஏன் அப்படின்னா வாசி வசப்படணும் அப்படின்னா நம்ம அந்த பூமியில் நன்மையை விதைக்கணும். அதை நிச்சயமாக நம்ம அறுவடை பண்ணலாம். அதுக்கான வாய்ப்பை கடவுள் கொடுப்பாரு. பொறுமை தான் முக்கியம். ஸோ புதுசாக நீங்கள் யாராவது இந்த ஒரு வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம நிறையா விஷயங்கள் வந்து சொல்ல போகிறோம். தேடல் உள்ளவங்களுக்கு நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும். வாசியை ஒரு நாளும் கைவிடாமல் பாருங்கள். இதுதான் நம்ம கடமை. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். அப்போ இந்த ஒரு பாக்கியத்தை தான் அவ்வை தாய் வந்து தினசரி செய்யுங்க. பூமியில் நம்ம பிறந்துட்டோம், ஆகாயத்தோடு போய் இணையணும். இப்போ பூமியில் தர்மம் பண்ணணும். வரும்போது ரெண்டு கொண்டு வரோம், போகும்போது ரெண்டு கொண்டு போகிறோம். அது என்ன? பாவமும் புண்ணியமும். வரும்போது பாவ புண்ணியத்தோடு தான் வர்றோம். இறுதியாக போகும்போது பாவத்தை நீக்கிட்டு புண்ணியத்தோடு போய் சேரணும். அதுதான் முழுமை. இல்லைன்னா மீண்டும் மீண்டும் பிறந்துகிட்டே இருக்கணும். அப்போ முழுமை அடையிறதுக்கு தான் இந்த வாசி யோகம் நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. சிந்திச்சு பாருங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.